எனக்கு என்னவோ அவருக்கு மன உடல்நல கோளாறு மட்டும் இல்லை, மனநல கோளாறும் கூட சேர்ந்துட்டு இருக்கோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துருச்சு. இப்போ பாருங்க, யார் யாருடைய கதவை சாத்துறது சார்? நீங்க வந்து கதவை சாத்துற நிலைமையில இருக்கீங்களா? இப்போ நீங்க நடுத்தருவில் வந்து நின்றுருக்கிறீங்க. நடுத்தருவில் நிற்கிறவன் யாரா கதவை திறப்பா, நம்மளுக்கு எவன்டா சோற போடுவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன்ல தான் இருப்பான். அப்புறம் விஜய் கட்சியோட அவர் ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு, அவங்களும் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. ஏதோ முட்டு முதல் ஆச்சு, அதுக்கப்புறமா விட்டுட்டாங்க. அது வந்து பேபி கட்சி, குழந்தை கட்சி அப்படிங்கிறதுனால வேண்டாம். ரொம்ப ஏமாற்றம் அடைந்தவங்க ரெண்டு பேர் தான். ஒன்று Thirumavalavan, நம்பர் ஒன் Thirumavalavan. ஏன்னா மனவேதனையுடன் தான் இந்த கூட்டணியில் நீடிக்கிறேன் அப்படின்னுட்டு. அப்புறம் கூடவே சொல்றாரு, நாங்கள் நான் நாங்கள் வந்து dmk மட்டும்தான் நம்பிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் நினைக்கிறீங்களா, இந்த மாதிரிலாம் தவறாக பேசாதீங்க அப்படிங்கிறார். முன்னுக்கு பின் முரணாக பேசுறதே அவருடைய ஒரு சுபாவமாகி போச்சு. எப்படி selvaperunthagai இது மாதிரி பேசிக் புரிதல் கூட இல்லாமல் சட்டசபையில் பேசியிருக்கிறாங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
விசிகா தலைவர் Thirumavalavan அவர்கள் சமீபத்தில் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாரு சார். அதாவது பார்த்தீங்கன்னா, அதிமுக நான் கூட்டணிக்காக ஓப்பன் பண்ணி வச்சிருந்தேன், அதை க்ளோஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் விஜய்க்காக ஓப்பன் பண்ணி வச்சிருந்தேன், அப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டேன் அப்படின்றாரு. இது எப்படி பாக்குறது சார்?
பாவம் சார் Thirumavalavan, ரொம்ப பாவம் சார் உண்மையிலேயே. ஆக்சுவலி அவரால் அவருக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமல் போச்சு. முன்னுக்கு பின் முரணாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாகவே அவருடைய இது பாருங்களேன், அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தார் பாருங்க. எல்லாரும் பா கட்சி ஆதரவாளர்கள்லாம் நம்மளை கூப்பிடுறாங்க, எல்லா இடத்துக்கும் Thirumavalavan போயிட்டு வந்துட்டு இருக்க முடியாது, எங்களுக்கு வந்து ப்ரியாரிட்டைஸ் பண்ணணும், நாங்கள் என்ன வேலை பண்ணணுங்கிறத நாங்கள் ப்ரியாரிட்டைஸ் பண்ணணும், அதனால இந்த மாதிரி வீட்டு நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் கூப்பிடாதீங்க அப்படின்னாரு. அப்போவே நம்மளுக்கு தெரிஞ்சது அவருக்கு உடல் உடல்நல கோளாறு இருக்குது அப்படின்னுட்டு. உடல்நல கோளாறு மட்டும்தான் இருக்குன்னு நான் நினச்சேன். இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா அவர் இந்த பெஹல்காம் இஷ்யூவில், பெஹல்காம் காஷ்மீரில் தீவிரவாதிகள் இஷ்யூவில் அவர் மத்திய அரசை கண்டித்தது, அமித்ஷா பதவி இறங்கணும்னு சொன்னது, அதுக்கப்புறமா இப்போது விஜய் பற்றி சொன்னது, இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு என்னவோ அவருக்கு மன உடல்நல கோளாறு மட்டும் இல்லை, மனநல கோளாறும் கூட சேர்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துருச்சு. இப்போ பாருங்க, யார் யாருடைய கதவை சாத்துறது சார்? நீங்கள் வந்து கதவை சாத்துற நிலைமையில இருக்கீங்களா? இப்போ நீங்கள் நடுத்தருவில் வந்து நின்றுருக்கிறீங்க. நடுத்தருவில் நிற்கிறவன் யாரா கதவை திறப்பா, நம்மளுக்கு எவன்டா சோற போடுவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷனில் தான் இருப்பான். இவர் வந்து முதல்ல என்ன பண்ணிட்டு இருந்தார், ஆதவ அர்ஜுனா அங்கே அனுப்பிச்சாரு. ஆதவ அர்ஜுனா விஜய் கட்சியில் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா அவரே சொன்னார், ஆதவ அர்ஜுனாவே சொன்னார், அண்ணன் Thirumavalavan உடைய மனது உடல் அங்கே இருந்தாலும் மனது இங்கே தான் இருக்கிறதுன்னு அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் சொன்னார். அதுக்கப்புறமா கூட அந்த அதே சமயத்தில் தான் இவர் வந்து அந்த ஆட்சியில் அதிகாரம் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, அது மாதிரிலாம் நிறைய பேச ஆரம்பித்தார். அது வந்து அதுக்கப்புறமா dmk காரங்க கூட்டி உட்காத்தி வச்சாங்க. அதுக்கப்புறமா திருப்பியும் admk கூட போகலாமா அப்படின்னு பார்த்தா டக்குன்னு Edapadi பழனிசாமி பார்த்தாரு, இவங்களோட இவங்களை நம்பி பிரயோஜனம் கிடையாது. ஆக்சுவலி அது அப்படி தான் இருந்தது. Edapadi Palaniswami just he was waiting for Thirumavalavan to join. Thirumavalavan போன உடனே இவங்களும் வந்துடுவாங்க, காங்கிரஸ்காரங்களும் வந்துடுவாங்க. ஏன்னா காங்கிரஸ்காரங்களுக்கு சுய புத்தி கிடையாது. யாராவது ஒரு ஆ ஆட்டு மந்தையில் ஆட்டு மந்தையில் முதல் ஆடு எப்படி போகிறதோ அதே மாதிரி தான் ஆட்டு மந்தையில் முதல் ஆடு எப்படி டேர்ன் பண்ணி போச்சுச்சோன்னா இதெல்லாம் அப்படி டேர்ன் பண்ணி போயிடும். அது மாதிரி தான் வந்து congress, தமிழ்நாடு congress பற்றி சொல்கிறேன். தமிழ்நாடு congress கட்சி கட்சி அப்படி தான் இருக்குது. congress கட்சியும் admk போயிடும், கூடவே வந்து கம்யூனிஸ்டுகளும் வந்துடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் உட்காந்துருந்தாரு. அப்புறம் விஜய் கட்சியோட அவர் ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருந்தார், அவங்களும் ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. ஏதோ முட்டு முதல் ஆச்சு, அதுக்கப்புறமா விட்டுட்டாங்க. அது வந்து பேபி கட்சி, குழந்தை கட்சி அப்படிங்கிறதுனால வேண்டாம், பேசாமல் பாஜக கூடயே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுக்கு போயிட்டார் அவர். அதில் என்ன ஆயிடுச்சு, ரொம்ப ஏமாற்றம் அடைந்தவங்க ரெண்டு பேர் தான். ஒன்று Thirumavalavan, நம்பர் ஒன் Thirumavalavan. ஏன்னா Thirumavalavan வந்து முதலே சொல்லிருக்காரு, மனவேதனையுடன் தான் இந்த கூட்டணியில் நீடிக்கிறேன் அப்படின்னுட்டு. அப்புறம் கூடவே சொல்றாரு, நாங்கள் நான் நாங்கள் வந்து dmk மட்டும்தான் நம்பிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் நினைக்கிறீங்களா, இந்த மாதிரிலாம் தவறாக பேசாதீங்க அப்படிங்கிறாரு. முன்னுக்கு பின் முரணாக பேசுறதே அவருடைய ஒரு சுபாவம் ஆகி போச்சு. முப்பது வருஷமாக கட்சி நடத்தி அந்த கட்சி இன்னைக்கு எங்கே கொண்டு வந்து வச்சிருக்கிறார் பாருங்க. பிளாஸ்டிக் சேர் அந்த லெவலுக்கு அந்த கட்சியை கொண்டாந்து வச்சாச்சு. இன் நாளைக்கு dmk கூட பேச்சுவார்த்தை நடத்த போனால் நீங்கள் வந்து கள்ளக்குறிச்சி மாநாடு போடுங்க, இல்லைன்னா சிறுகனூர் மாநாடு போடுங்க, ஐம்பது கோடி ரூபா செலவு பண்ணுங்க, உங்களை மதிக்கவே மாட்டான். dmk காரனே மதிக்க மாட்டான். ஆறு முதல்ல கொடுத்துட்டு இருந்தாங்க, ஆறு சட்டசபை தொகுதி, இப்போ நாலு தான் கொடுப்பாங்க. அதில் ரெண்டு உங்களுக்கு கட்சி சின்னத்தில் பண்ணலாம், ரெண்டு வந்து dmk பண்ணுங்கன்னு சொல்லிடுவாங்க. ப்ளஸ் ஒரு பிளாஸ்டிக் சேர், நிச்சயம் பிளாஸ்டிக் சேர் கூட கொடுப்பாங்களா, நிற்க வச்சு பேசி அனுப்பிச்சிடுவாங்களாங்கிறது எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு தான் அவருடைய நம்பகத்தன்மையும் அவருடைய ஸ்டேட்டஸ். அவருடைய ஸ்டேட்டஸ் இன்னைக்கு எவ்வளவு குன்றி போயிருக்கு அப்படின்னு சொன்னா அவருக்கு வந்து வேல்யூவே இல்லாம ஆகி போச்சு. காரணம் என்ன தெரியுமா சார்? முப்பது வருஷமா கட்சி நடத்துறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவருடைய கான்ட்ரிபியூஷன் என்ன sir? What is his vote percentage? Zero point nine nine, ஒரு பர்சன்ட் கூட இல்லை. அப்பேற்பட்ட ஒரு தலைவருக்கு dmk என்ன மரியாதை கொடுக்கும் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க? அது மட்டும் இல்லை, dmk வந்து கூட்டணி கட்சிகள் என்னைக்குமே மரியாதையோட நடத்துறது கிடையாது. எல்லாம் அவங்களுடைய வாக்குகளை வாங்கிக்கும், அவங்களுடைய சமூக வாக்குகளை வாங்கிக்கும், சமூக செல்வாக்கை பயன்படுத்தி கொண்டு ஜெயிச்சிருவாங்க. ஆனா அந்த கட்சிகள் அதே லெவல்லையும் இருக்கணும்னு தான் பார்ப்பாங்க. மதிமுக ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள்.
தமிழக மா- காங்கிரஸோட மாநில தலைவர் selvaperunthagai வந்து சவால் விட்டிருக்காரு சார். நீட் தேர்வு வந்துட்டு நாங்க தான் கொண்டு வந்து நீங்க சொன்னீங்க அப்படின்னா நாங்க வந்துட்டு நான் வந்துட்டு என்னோட பதவியை வந்துட்டு நான் ராஜினாமா பண்ணிக்கிறேன் அப்படின்றாரு. இது வந்து பாஜகவுக்கு சவால் விட்டிருக்காரு சார். எப்படி பாக்குறது சார்?
எப்படி selvaperunthagai இந்த மாதிரி பேசிக் புரிதல் கூட இல்லாமல் சட்டசபையில் பேசியிருக்கிறாங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவருக்கு இப்போது ரொம்ப அவருக்கு ப பயங்கரமான ப்ரெஷர் இருக்குது, கட்சிக்குள்ளேருந்தே பயங்கரமான ப்ரெஷர் இருக்குது. இன் அடிஷன் டு that அவருக்கு வந்து எப்படியாவது நம்ம வந்து ஒரு இந்த ஃபோக்கஸ்லேயே இருக்கணும், மீடியாவுடைய ஃபோக்கஸில் இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முயற்சி பண்ணுறாரு. ஏன்னா இன்னும் ஒரு பத்து மாதத்தில் உங்களுக்கு கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி உடன்பாடு பேச்சுவார்த்தை இதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். அதுக்குள்ளே எந்த கட்சிக்கு போனால் பரவாயில்ல அப்படின்ட்டு அவர் ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கிறாரு. விஜய் கட்சிக்கு போகலாமா அப்படின்னா விஜய் கட்சி வந்து ப்ரூவ் பண்ணாத கட்சி. admk கூட க்ளோஸ் ஆகி போச்சு. பழனிசாமி வந்து பாஜக கூட போயிட்டாரு. பாஜக மோசமான கட்சி, நம்மளுக்கு அவங்களுக்கும் ஒத்துக்காது. வேற என்னதான் பண்ணுறது, dmk கூட தான் நீங்கள் இருந்தாகணும். இப்போ பழைய மாதிரி இருபத்தொம்போது கொடுப்பாங்களா அப்படிங்கிறதும் டவுட்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா கட்சி இந்த கடந்த நான்கு ஐந்து வருஷத்தில் என்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, என்ன மாதிரியான ஒரு வளர்ச்சியை அவங்க சாதிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாதுன்னு தான் சொல்லணும். இப்போது நாலாம் தேதியோ ஆறாம் தேதியோ ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க சென்னையில், மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். ஒரு ஒரு மாவட்ட செயலாளரும் ஐநூறு பேரை கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொன்னால், அவன் ஏற்கனவே கட்சிக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும்போது இதை வேற சொல்கிறார் அவர். ஏற்கனவே இவருக்கு எதிராக பதினஞ்சு இருபது மாவட்ட செயலாளர்கள் போர்க்கொடி, அதுக்கு மேலேயே போர்க்கொடி. அப்படி இருக்கும்போது ஏன்னா எழுபது எண்பது மாவட்ட செயலாளர்கள் அம்மா பதினஞ்சு பேருங்கிறது ரொம்ப கம்மி தான், அதை விட ஜாஸ்தி இருக்குது நான் ஃபீல் பண்ணுறேன். அப்படி இருக்கும்போது இப்போ இந்த மாதிரி ஐநூறு பேரை கூட்டிகிட்டு வரணும்னு சொன்னால் கன்னியாகுமரியிலேருந்து ஐநூறு பேரை இங்கே கூட்டிகிட்டு வர்றது அவங்களுடைய செலவு, இருப்பிடம், அதுக்கான செலவு, உணவு செலவு, திரும்பி போகிற செலவு எல்லாத்தையும் எவன் ஏற்றுக்குவான்? கட்சியிலேருந்து பணம் கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. அப் இதுதான் பிரச்சனையாக இருக்குது அவங்களுக்கு. அதாவது கூட்டிகிட்டு வந்தால் தான் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு கண்டிஷன் ஆகி போயிட்டுருக்கு. அதனால் அவர் வந்து இது எப்படி பேசினாருங்கிறது தெரியல. அவர் சொன்னது நீட்டு தான். நீட்டு கொண்டு வந்தது அவன் அதனுடைய அதனுடைய அந்த மூல கரு அதை கொடுத்தது கூட congress கட்சி தான். அதுக்கப்புறமா அதை தொடர்ந்து வலியுறுத்தி அதோட அது ஒரு அதுக்கு ஒரு வடிவம் கொடுத்ததும் congress கட்சி தான். அதை பாராளுமன்றத்தை வச்சதும் congress கட்சி தான், பாஸ் பண்ண வச்சதும் congress கட்சி தான், கூடவே இருந்தது dmk. அப்படி இருக்கும்போது இவ்வளோ தெரிஞ்ச பிறகும் கூட அவர் இந்த மாதிரி சட்டசபையில் பேசுகிறார் அப்படின்னு சொன்னால், ஒன்று வேணும்னே யாரையோ சீன்றதுக்காக பேசுகிறாரு, அப்படி இல்லைன்னு சொன்னால் விஷயமே தெரியாமல் விஷயம் தெரியாமல் பேசுகிறார் நான் நினைக்கல. ஆனால் வேணும்னே dmk சீன்றதுக்காக தான் பேசியிருக்கிறாரான்னு தெரியல. அதுக்கு தான் துரைமுருகன் எந்திரிச்சு நீங்கள் ரிசைன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். வாங்கி கட்டிக்கிட்டாரு, நல்லதுதான்.